எவ்ரி சிட்டிசனை லிசன் பண்ணுன்றார் மோடி. முன்னால பத்மஸ்ரீ பத்மபூஷன் யாருக்கு சார் கொடுத்துட்டு இருந்தாங்க? பெரிய பெரிய பணக்காரன் அவன் பத்மஸ்ரீ வாங்கிட்டு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய டின்னர் கொடுப்பான், கொடுத்தவனுக்கு சேர்த்தே டின்னர் கொடுப்பான். அவங்களாம் விருது வாங்கியவர்கள், என்ன விலை கொடுத்து வாங்கினாங்கன்னு தெரியாது. அப்படிதான் போச்சு. நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் யாரெல்லாம் கிராஸ் ரூட்ல கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்களுக்கு பத்மஸ்ரீ. கலைஞர்கள் திரைத்துறையில் உள்ளவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. மதுரை பக்கம் அலங்காநல்லூர்ல வேலு ஆசான் பத்மஸ்ரீ வாங்கிட்டாரு. பறை அடிக்கிறார், பறை அடிக்கிறார். அவர் அவருடைய அப்படி சொன்னா உங்களுக்கு சமூக பின்னணி என்னன்னு தெரிஞ்சிடும். பத்மஸ்ரீ. ஒரு அம்மா, வயசான அம்மா யோகா சொல்லி கொடுக்குது பாட்டி, பத்மஸ்ரீ. பிளாஸ்டிக்கை வச்சு ரோடு போடலாம்னு சொன்னார் ஒரு ப்ரொஃபசர் வாசுதேவன், மதுரையில் இருக்காரு, பத்மஸ்ரீ. எத்தனை பேர் பத்மஸ்ரீ. இவங்க பேர் வெளியில தெரியாது, இவங்க யாருன்னு தெரியாது, இவங்க பெரிய வசதி உள்ளவங்க இல்ல. பத்மஸ்ரீ எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கலெக்டர் போனாருன்னா அந்த வீடே குடிசையா இருக்கு, துண்டா இருக்கு, கலெக்டரால உள்ள போக முடியல, அப்படி வீடெல்லாம் இருக்கு பத்மஸ்ரீ. இன்னும் ஒருபடி மேல சொன்னா பத்மஸ்ரீனா என்னன்னு அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியாது பத்மஸ்ரீனா என்னெல்லாம் தெரியாது, அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான் அவ்வளவுதான். அப்படி சாதாரண ஆட்களை லிசன் பண்றது, மான் கி பாத்ல அதெல்லாம் பேசுறது, எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் மான் கி பாத்ல பேசுறோம். எல்லாம் காமன் மேன், அவனுடைய தியாகம், அவனுடைய உழைப்பு, அவனுடைய கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம் டாக்குமெண்ட் ஆகுது. இன்னைக்கு ஒரு தேசம் டாக்குமெண்ட் பண்ணுது. உடுமலைப்பேட்டையில வந்து உட்காந்துட்டு ஒருத்தர் ஒண்ணு பண்ணாருன்னா அது டாக்குமெண்ட் ஆகுது. மதுரையில இருந்து நான் முத்ராவில லோன் பெற்றேன், அதுல நான் டவல் செஞ்சேன், ஒரு சின்ன டெக்ஸ்டைல் மாதிரி வச்சு ஹேண்ட் மிஷின்லாம் வச்சு டவல் பண்ணேன், இது நான் முத்ராவில அஞ்சு வாங்கின அஞ்சு லட்ச ரூபா லோன்ல பண்ணது, இந்த டவலை நான் பிரதமருக்கு அனுப்புறேன் என்னுடைய கிஃப்டா அப்படின்னு ஒரு லேடி மதுரையில இருந்து அனுப்பிச்சாங்கன்னா அந்த லேடி பேரை சொல்லி அந்த அம்மாவோட சக்சஸ் ஸ்டோரியை சொல்லி பிரைம் மினிஸ்டர் பேசுறாருங்க. இதெல்லாம் எங்க இந்த இந்த அதிசயம்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கான்னு கேட்கிறேன். அந்த ஊர் கலெக்டருக்கே தெரியாது, அந்த ஊர் எம்எல்ஏக்கு தெரியாது, வா வார்டு கவுன்சிலருக்கு தெரியாது இந்த அம்மா இவ்வளவு சக்சஸ் ஸ்டோரி பண்ணதுன்னு. ஆனா பிரைம் மினிஸ்டருக்கு தெரியுது. ஏன் இப்படி எல்லாரையும் பார்க்கிற சிஸ்டம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட இருக்கு. அப்ப எங்க இந்த கவர்னன்ஸ் எங்க இருந்து எங்க பேரடைம் ஷிஃப்ட் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை, பேரடைம் ஷிஃப்ட். கவர்னன்ஸ்ல பேரடைம் ஷிஃப்ட். மதுரையினுடைய தொழிலதிபர்கள் பல பேர் நான் பார்க்கும்போது சொல்லுவாங்க, காங்கிரஸ் ஆட்சியில சார் நாங்க வந்து செக்ரட்டரியை பார்க்கணும்னா ரெண்டு லட்சம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி பக்கம்லாம் இருக்கும், உங்களுக்கு இருக்கலாம். செக்ரட்டரியை பார்த்து ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுறதுக்கு இல்ல, பார்க்கிற அப்பாயின்மெண்ட் அதை ஒரு புரோக்கர் வாங்கி கொடுத்துருவாரு, பவர் புரோக்கர் அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவார். செக்ரட்டரி உங்களோட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவார், அவ்வளவுதான். அதுக்கு டூ லேக்ஸ் நீ கொடுக்கணும். அதில் புரோக்கர் எடுத்ததை எடுத்துக்கிட்டு செக்ரட்டரிக்கு பணம் கொடுத்துருவாரு. அப்படி அப்பாயின்மெண்ட் நாங்க வாங்கிட்டு போனா சில செக்ரட்டரிஸ் காலையில பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் ஒர்க்கிங் டேல கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பான், டென்னிஸ் கிளப்ல இருப்பான். வருத்தத்தோடு சொல்றாரு, அந்த ஐஏஎஸ் ஆபீசர் பேரெல்லாம் சொல்லி தான் சொல்றாரு, நான் நாகரிகம் தெரியாது அதெல்லாம் சொல்லல. டென்னிஸ் கிளப்ல இருப்பான், யாரு நோ கண்ட்ரோல்.
அவனை சீட்லயே பார்க்க முடியாது. பத்து மணிக்கெல்லாம் அவன் ஆபீஸ்ல வந்து உட்காருவான், சீட்ல இருப்பான்லாம் ஒன்றும் கேரண்டி கிடையாது. இதுதான் நிலைமை. நார்த் பிளாக் சவுத் பிளாக் நீங்க போனீங்கன்னா ஒரு அம்மா சொல்றாங்க, நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் டவுன் பஸ்ல தான் சார் வர்றேன், இங்க வந்து ரெக்கார்டு கிளர்க்கா நான் வேலையில இருக்கேன். தமிழ்கார அம்மா இங்க டெல்லியில இருக்காங்க. நாங்க போனப்ப எங்ககிட்ட இருந்து அரைகுறை தமிழ் தமிழ் மறந்துருச்சு அவங்களுக்கு சொல்றாங்க, நான் ரெக்கார்ட் கிளர்க்காங்க, என்னால வந்து வந்து இந்த ஆபீஸ்ல சீட்டு வரைக்கும் வர முடியாது சார். அவ்வளவு புரோக்கர் இருப்பான் நார்த் பிளாக்ல சவுத் பிளாக்ல. அப்பாயின்மெண்ட் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, இந்த மினிஸ்ட்ரி எதை செய்யணுமா, அதை செஞ்சு கொடுக்கணுமா, இவ்வளவு கூட நம்ம கோயில்களில் போனா சில இடங்கள்ல வரிஞ்சு கட்டி நிக்கிறான் பாருங்க, அவ்வளவு இருப்பான். லேடிஸ் எல்லாம் ஈஸியா நடந்து வர முடியாது, இடிக்காம கஷ்டப்பட்டு வருவேன் சார். சரி, இப்ப அதெல்லாம் எங்கேம்மா, மோடி பிரதமரா பொறுப்பேற்ற மறுநாள்ல இருந்து ஒரு காக்கா குஞ்சு இல்லை சார், எல்லாம் நீட்டா நிக்கிறோம். நீங்க போக முடியாது உள்ள, நீட்டா. காங்கிரஸ் பீரியட்ல பதினோரு மணிக்கெல்லாம் கோல்ஃப் விளையாடினவன் இன்னைக்கு மோடி வந்த உடனே அதே ஆபீசர் தான், ஆபீசர் எங்கேயுமே மாத்தல, ஒன்பது மணிக்கு சீட்ல இருக்கான். எப்படியா செக்ரட்டரிஸ் எல்லாம் ஒன்பது ஒன்பது சீட்ல இருக்காங்கன்னா மோடி எட்டரை மணிக்கு சீட்ல இருக்காரு பிரைம் மினிஸ்டர் சீட்ல. பிஎம்ஓல இருந்து எந்த டிபார்ட்மெண்ட் எந்த செக்ரட்டரி எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. Any time P M O will call you, you should respond. இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும் நீங்க. அப்கோர்ஸ் ராத்திரில மிட் நைட்ல எழுப்ப மாட்டாங்க, அவ்வளவுதான். காலைல ஒன்பது ஆரம்பிச்சா ராத்திரி ஒன்பது நாள் சரிதான், நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். பிஎம்ஓ கேட்கிற ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அந்த அளவு ஓவர் டைம் ஒர்க் பண்றாங்க. ஒரு மூத்த அமைச்சர் அவர் என்கிட்ட ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டார். உங்களுக்கு தெரிஞ்ச அமைச்சர் தான். இந்த கவர்மெண்ட் எப்படி தெரியுமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தனியா பேசுறப்ப சொன்னாரு, கிண்டலா சொன்னாரு, சிரிப்பா. அவரோட படிச்ச காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, நீ அமைச்சர் ஆயிட்டடா, நம்ம எல்லாம் ஒரு டின்னர் பார்க்கணும். இவருக்கு டைம் இல்லை, பிஸி பிஸி பிஸி. ஒரு ஸ்டேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பத்து பேர் உரிமையா கோச்சுக்கிட்டான், நீ மந்திரி ஆயிட்ட அதனால உனக்கு இது வந்துருச்சு, எங்கெல்லாம் பார்க்க மாட்டேன், நாங்க சாதாரணமா தானே இருக்கோம், அதனால கவனிக்க மாட்டேன், நீ விட்டுரு, டின்னருக்கு ஒரு ஆட்டி விட்டுருங்க அப்படின்னு. அவளை கோவிச்சுக்கிட்டா என்ன பண்றது, ஒரு சரி சரி நான் வரேன் அப்படின்ட்டு அடுத்த வாரம் ஏதோ ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி இவர் வந்து அங்கே டின்னருக்கு போகணும்னு முடிவு பண்ணி இந்த ஹோட்டல் ஏதோ ஒரு ஹோட்டல் பேர் சொன்னாங்க, அங்கே வந்துருங்க, நானும் இங்கே வந்துடுவேன், நம்ம டின்னர் சாப்பிட்டே பேசலாம் அப்படின்னு. இவர் வீட்டில இருந்து மினிஸ்டர் வீட்டில இருந்து ஒரு ஏழு மணிக்கு கார் எடுத்துட்டு போறாரு. பிஎம்ஓல இருந்து போன், நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட டின்னருக்கு போறீங்களா? ஆமா டின்னருக்கு போறோம். இந்த ஹோட்டலுக்கு போறீங்களா? ஆமா இந்த ஹோட்டலுக்கு போறோம். ஸோ நீங்க அந்த ஹோட்டலுக்கு போகக்கூடாது, அதை அவாய்ட் பண்ண சொல்லி பிஎம்ஓ ஆஃபீஸ்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சார். ஏன் போகக்கூடாது? இல்ல அந்த இடம், அந்த ஹோட்டல் வந்து it's not known for dinner and get together, that is known for power brokering, deal நடக்கிற இடம், you should not go தேர்னு பிஎம்ஓ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
டின்னரை டின்னரை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டார். அங்க போனா அந்த ஏஜென்ட் அவன் புரோக்கர் உட்காந்துட்டு அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு, இந்த கான்ட்ராக்டை முடிக்கிறதுக்கு எவ்வளவு, நீ என்ன கொட்டேஷன் போட்ட, அவர் என்ன இந்த பேசுற இடமா அந்த இடம், அந்த இடத்துக்கு ஒரு மினிஸ்டர் போக கூடாது. அப்ப எந்த அளவு மெட்டிகுலஸா தனது ஆட்சியில ஊழல்ங்கிற பேச்சே இருக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. நம்ம அமைச்சர் இருக்காருல்ல எல்முருகன், அவர்கிட்ட ஒரு தடவை சொன்னேன், ஒரே ஃபாரின் டூர் கிளப்பிட்டு இருக்கிறீங்க, நிறைய வெளிநாடா போனாரு, பட்டே கிளம்புங்க, ஒரே ஜாலி, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், இத்தனை நாடு எங்கேயும் பார்க்க முடியும். அவர் என்கிட்ட மேல சொன்னாரு, அண்ணே பேசாம இருங்க, என்ன நாங்க போய் இறங்கினோடனே பிஎம்ஓல இருந்து எம்பசி ஆர்டர், எங்க பாஸ்போர்ட்லாம் வாங்கி எம்பசில வச்சிருவாங்க. யாரா இருந்தாலும் அரசு முறை பயணமாக யார் வெளிநாட்டுக்கு போனாலும் முதல்ல எம்பசில உங்க பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணு. பாஸ்போர்ட் எம்பசியை கொடுத்தீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க சுத்த முடியாது. அவங்க கிட்ட கேட்டு முறைப்படியா தான் டூர் போகணும். எனக்கு மசாலா வடை பிடிக்கும், நான் போய் சாப்பிட போனேன், புரியுதா உங்களுக்கு? அப்படிலாம் போகக்கூடாது. You are representing the country. ஒரு விஸ்வநாதன் தனியா துபாய்க்கு போனா அது வேற, தனி நபரா போறாரு. If he represents the government, if he represents the countryனா நீங்க இப்படிதான் இருக்கணும். அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் ஈவன் டு மினிஸ்டர்ஸ். ஏன்னா மோடி அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கூட இருக்காரு, அவரே தன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு அந்த டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணி தான் நம்ம நாட்டோட பெருமையை நினைச்சுதான் அவர் வெளிநாடு டூர் போறாரு. இப்ப எப்படி இந்த அரசாங்கம் இருக்கு பாருங்க. அதனாலதான் பதினோரு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் கூட மத்திய அமைச்சரவை இவ்வளவு பணம், ஒரு ஒரு ஒண்ணு புள்ளி எட்டு ட்ரில்லியன்ல இருந்து நாலு புள்ளி ஒன்னு ரெண்டு ட்ரில்லியனா இந்த பொருளாதாரம் உயர்ந்தால் கூட இந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர் மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத, not even a single allegation இல்ல. என்ன காரணம்? ஸ்ட்ரிக்ட் கரப்ஷன்ல மூணு வகையான கரப்ஷன் இருக்கு. மினிஸ்டீரியல் கரப்ஷன், எக்ஸிகியூட்டிவ்ஸ் கரப்ஷன், கீழே ஆபீஸ் ஸ்டாஃப் கரப்ஷன். மூணு மூணு லேயர் தனித்தனி. மினிஸ்டீரியல் கரப்ஷன் தான் பெரிய கேன்சர். அமைச்சர்களே கரப்ட். ஒரு ஒரு திட்டமிடும் போதே இது ஒரு நூறு கோடிக்கு திட்டம்னா நமக்கு இதுல முப்பது கோடி எப்படி வரும்னு யோசிப்பாங்க. இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குற? ஒரு நூறு கோடி ஒதுக்குற. ஒதுக்குறதுல ஒதுக்குறது எவ்வளவு அதான் முக்கியம். நீ நிதி எவ்வளவு ஒதுக்குறது இல்ல, எனக்கு என்ன பெர்சன்டேஜ் ஆபீஸ். ரெண்டாவது execution executives officers corruption, I A S அடுத்த லெவலில் உயர் அதிகாரிகள். அப்புறம் கீழே ஆபீஸ்ல உள்ள கரப்ஷன், கிளர்க்கு, பியூனு, சூப்பரண்ட், அவெல்லாம் ஒரு ஐநூறு கொடு, ஆயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு இப்படி கேட்பாங்க. இந்த மூணு இதுல ரொம்ப டாப் மோஸ்ட் வந்து மினிஸ்டீரியல் கரப்ஷன் தான். அதுக்கப்புறம் எக்ஸிகியூட்டிவ்ஸ். நரேந்திர மோடி ஆட்சியில ministerial corruption zero, executive corruption zero. இந்த ரெண்டையும் தலைகீழா மாத்தியாச்சு.
சார், சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது பிடிச்சி அப்படிதான் சார்.
அங்கிருந்து அப்படிதான் உங்களுக்கு இருக்கு, சூப்பர்.
எனக்கு ரெண்டு அனுபவம் இருக்கு சார்.
அப்படிதான் அங்கிருந்து அந்த காலத்துல அப்படிதான் சிஎம்ஆ இருக்கிறப்ப மினிஸ்டீரியல் கரப்ஷன் ஜீரோ. அதை அதை சரி பண்ணாலே சரியா போகும்.
நீங்க எல்லாம் தென்னை மரம் வச்சுக்கிறனால சொல்றேன். தென்னை மரத்தை பத்தி சொல்லுவாங்க, தென்னை மரம் மேல இருந்து தான் அழுகி போகுமா? அப்படித்தானே? தென்னை மரம் அழுகி போறது கீழ இருந்து அழுகாது, எங்க இருந்து அழுகும்? அழுகிறதுனா கெட்டு போறது, அப்படித்தானே? மேல இருந்தா டீஜெனரேட் ஆகும். கவர்னன்ஸ் அப்படிதான், சிஸ்டம் அப்படிதான், எல்லாம் மேல இருந்தா கெட்டு போகும். முதல்ல பிரதமர்ல இருந்து முதலமைச்சர்ல இருந்து. ஒரு காலேஜ் எங்க கெட்டு போகுதுன்னா பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் தான் கெட்டு போகுது. பல இடங்கள்ல இந்த எங்க ஸ்கூல்ல வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க கொஞ்சம் வேல்யூ எஜுகேஷன் பேசுங்கம்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நான் பேச மாட்டேன். யாருக்கு பேசுறீங்கம்பாங்க? பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் பேசுறேன். அவனுக்கு தான் வேல்யூ எஜுகேஷன். பையன் நல்லா தான் இருக்கான், இவன் எல்லா அக்கிரமத்தையும் உங்ககிட்ட தான் கத்துக்கிறான். இப்ப இவனை போய் சரி பண்ணணும்னு என்ன அர்த்தம்? முதல்ல உடனே சரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் இவங்களை சரி பண்ணுவோம். அந்த மாதிரி கரப்ஷன் ஃப்ரீ. ரஃபேல்ல குற்றச்சாட்டு சொல்லி பார்த்தார் ராகுல் காந்தி, கோர்ட்டு தலையில கொட்டு வச்சிருந்தார். ரஃபேலை பத்தி பேசின நீ மன்னிப்பு கேளுனாங்க கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட். ரஃபேல்ல மன்னிப்பு கேட்டார் ராகுல். ரஃபேல்ல ஊழல் நடந்துருச்சுன்னா நீதிமன்றத்துல தலையிட்டோம். நீதிமன்றம் கூப்பிட்டு என்ன ஆதாரத்துல ஊழல்னு சொல்றான்னு கேட்டாங்க. மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டா கேள்வி கேட்டார். அது தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல மன்னிப்பு கேட்டெல்லாம் வராது. ராகுல் மன்னிப்பு கேட்டா வராது. உதயநிதி ஸ்டாலின் ஒரு லட்சம் ஃபைன் கட்டினா அதெல்லாம் வராது. என்ன?
பிரிண்டிங் மிஷின் வேலை செய்யுது.
ஆமா, அந்த மாதிரி கரப்ஷன் இல்ல. நித்தி ஆயோக் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. முன்னால் ரயில்வே பட்ஜெட் ஒண்ணு போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்ப இருக்க ரயில்வே பட்ஜெட் ஒரு காலத்துல சார் பிரிட்டிஷ் பீரியட்ல fifty eight percent of the state fund அது வந்து ரயில்வே, ரயில்வே ரோடு, ரயில்வே ஆளுங்க, ரயில்வே போக்குவரத்து, இதுதான் மிச்சம் எல்லாமே சேர்த்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். அப்போ ரயில்வே பிரிட்டிஷ்காரன் ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் வச்சிருந்தான். இப்ப தேவையில்லையா? இப்ப ஒட்டுமொத்த பட்ஜெட்ல ரயில்வேயோட கான்ட்ரிபியூஷன்ங்கிறது கம்மியாயிருச்சுன்னா மற்றது பெருசா பூதாகரமா வந்துருச்சு. மெர்ஜ் பண்ண ஒரே பட்ஜெட் தான். முன்னால் லாலு பிரசாத் ஒரு பையன் தூக்கிட்டு வந்து ரயில்வே பட்ஜெட்னு சொல்லி அவர் ஒரு பத்து வருஷம் ரயில்வே பட்ஜெட் போட்டார். அதெல்லாம் கேட்டு தொலைச்சோம், வேற வழி என்ன இருக்கு? அதெல்லாம் மாத்தினார். அது மாதிரி முன்னால பட்ஜெட் வந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் வரும். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பட்ஜெட்னா பிப்ரவரியில பட்ஜெட் போடணும், இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது ஓட்டான் அக்கௌண்டா மாறும், பார்லிமெண்ட் அப்ரூவல் ஓட்டான் அக்கௌண்ட். அதுக்கப்புறம் அந்த ஒதுக்கப்பட்ட ஃபண்டு கீழே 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 வந்து அது மார்ச் அடுத்த மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள அது எக்ஸ்ட்ராஸ் பண்ணணும். உங்க ஜிவிஜி காலேஜ் உடுமலைப்பேட்டைக்கு யூஜிசி ஃபண்டுன்னு ஒரு பத்து லட்ச ரூபா வரும். எப்போ போடப்பட்டது யூஜிசி ஃபண்டு? போன மார்ச்ல, பிப்ரவரியில. இங்க எப்போ வரும் தெரியுமா? மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி கொடுப்பாங்க. கொடுத்து முப்பத்தொன்னுக்குள்ள இது எக்ஸ்காஸ்ட் பண்ணுமா. அதுக்குள்ள இவன் செமினார் நடத்தணும், ப்ரோக்ராம் நடத்தணும், அந்த பணத்தை செலவழிக்கணும், கணக்கு எழுதணும், எல்லாம் அவசர அவசரமா பண்ணுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் அப்படித்தான் இருக்கும். அந்த ஃபண்டு கடைசியா வந்து சேரும் போது அவனுக்கு நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கும். இப்ப அந்த பிப்ரவரியில வர்ற பட்ஜெட்டை மோடி என்ன பண்ணாரு? பிப்ரவரியில தான் பட்ஜெட் போடணும், ஏன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் போடுறேன்? பிப்ரவரி ஒன்னாம் தேதியே போடுறேன், அது பெர்மனண்டா பிக்சட் டேட் ஆகும். மோடி வந்ததுல இருந்து பிப்ரவரி ஒண்ணுன்னா பட்ஜெட்.
அடுத்த பத்து நாள்ல vote on account approval, February month எண்டுக்குள்ள funds எல்லாம் ஸ்டேட்டுக்கு டிஸ்பர்ஸ் முடிஞ்சு போச்சு சார். வேகமா வேலை நடக்குது. அப்போ ஒரு சின்ன சிஸ்டத்தை மாத்துறது மூலமா எவ்வளவு வேலை, சின்ன சின்ன பாட்டில் நெக்ஸ் தான் இருக்கும் கவர்னன்ஸ். இத்தனைக்கும் இந்த நாட்டினுடைய சட்டங்கள் எதையும் மோடி மாத்தல, ஆபீசர்ஸ மாத்தல, யாரை இந்த செக்ரட்டரி தூக்கி அங்கே போடு, அந்த செக்ரட்டரி தூக்கி இங்கே போடு, நோ. எதையுமே மாற்றாமல் இந்த தேசத்தில் எல்லாவற்றையும் மாற்றியிருக்கிறார் நரேந்திர மோடி. அதுதான் அவருடைய சிறப்பு. எதையும் மாத்தல, யாரையும் மாத்தல, ஆனா எல்லாத்தையும் மாற்றி, எல்லாமே மாறி இருக்கு. இந்தியாவோட ஃபேஸ் மாறி இருக்கு. இந்தியாவோட ஃபேஸ் மாறி இருக்கு. அறுபத்தி ஏழு வருஷத்துல எத்தனை எய்ம்ஸ் மருத்துவமனை, இன்னைக்கு இருபத்தி மூணு எய்ம்ஸ். அன்னைக்கு ஆறு ஏழு ஐஐடி, இன்னைக்கு இருபத்தோரு ஐஐடி. எத்தனை ஐஐடி பாருங்க. இது மாதிரி இருக்கு. நீங்க ஒரு ஒரு ராணுவ வீரர் அவர் சொல்றாரு, மோடி வர்ற வரைக்கும் ஒரு நாளைக்கு காஷ்மீர்லயோ பார்டர்லயோ வேலை செய்யற ஒரு சோல்ஜர், அவனுடைய யூனிஃபார்ம், அவனுக்கு கொடுக்குற கிட் பேக்கு, அவனுக்கு கொடுக்குற அந்த உள்ளுக்குள்ள வைக்கிற அசசரிஸ், அவனுடைய வெப்பன், இது எல்லாமே முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ இருக்கு. நாற்பது கிலோ வெயிட் ஒரு நாள் முழுக்க அவன் தூக்கிட்டு தான் நடக்கணும், ஓடணும், உட்காரணும், படுக்கணும், எல்லாமே. அந்த வெயிட்டே அவனுக்கு பெரிய பேர்டன் மோடி வர்ற வரைக்கும். மோடிக்கு இந்த கவனம் போயிருக்கு. அடுத்த மூணு மாசத்துக்குள்ள என்ன மாயம் பண்ணான்னு தெரியல, வெப்பனோட வெயிட் குறைஞ்சிருச்சு, அவனுக்கு கொடுக்குற அந்த கிட்டோட வெயிட் குறைஞ்சிருச்சு, பேக்ஸ் எல்லாம் ரொம்ப மாடிஃபைடு, சொபிஸ்டிகேட்டட் பேக், ஷூ எல்லாம் அந்த காலத்துல மொந்து மொந்துன்னு பிரிட்டிஷ் கால ஷூ எல்லாம் மாத்து மாடர்னா ஃபேஷனா இருக்கிற ஷூ அவனுக்கு கொடு கொடுத்து நாற்பது கிலோ வெயிட்டை சுமந்துட்டு இருந்த ஒவ்வொரு சோல்ஜரும் இன்னைக்கு பதினேழு கிலோ தான் வெயிட் அவன் சுமக்கிறான். ஒரு சோல்ஜருக்கு அவன் தினசரி பத்து பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி மூணு கிலோ வெயிட் தூக்குறது அவனை குறைச்சிக்கிறார் மோடி. இது மோடினாலதான் முடியும். ஏன்னா மோடி தான் நேர்ல வந்து ஒவ்வொரு தீபாவளிக்கும் அவர் வீட்டுல தீபாவளி கொண்டாடுறதுல படை வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுறார். அவர் எங்க கூட வர்றாரு, ஒரு நாள் முழுக்க தீபாவளிக்கு எங்க கூட இருக்காரு, எங்களோட பட்டாசு வெடிக்கிறாரு, எங்களோட ஸ்வீட் சாப்பிடுறாரு. அப்ப எங்க கஷ்டம் என்ன, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்கிறாரு. நாங்க சொல்றோம், அவருக்கு புரியுது. எந்த பிரதமர் வந்தாரு, யாரு வந்தாங்க இப்படிலாம் கேட்டு எங்க எங்களுடைய லோட குறைக்கணும்னு யாருக்கு தோணுச்சு? யாருக்குமே தோணல. பாருங்க எவ்வளவு நுட்பமா வேலை செய்யறாருன்னு சொல்றேன். இதெல்லாம் பத்திரிகையில ரிப்போர்ட் ஆகாத விஷயங்கள். அதனால நான் சொல்றேன், இது எது நீங்க நியூஸ் பேப்பர்ல வாசிக்க முடியாது. டார்கெட்டும் விளம்பரங்கள்ல மத்திய அரசே விளம்பரம் கொடுத்தா கூட புள்ளி விவரங்கள் மாத்திரம் சொல்லிட்டு தான் போக முடியும். அந்த புள்ளி விவரங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒரு பெரிய புள்ளி யாரு, அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, இந்த கவர்னன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றதுக்காக சொல்றேன். ஐநூறு வருஷமா தீராத பிரச்சனை சார் ராமர் கோயில் பிரச்சனை. ஐநூறு வருஷமா ஃபைட், அதுல நூத்தி ஐம்பது வருஷமா லிட்டிகேஷன் வழக்கு.
இந்தியாவினுடைய பெரனியல் ப்ராப்ளம் அயோத்தியா இஷ்யூ. உலகமே, உலகத்தில் உள்ள எந்த பத்திரிகையும் எந்த தேசமும் உலகத்தில் எந்த பெரிய டிப்ளமேட்டும் அயோத்தியில ஒரு பிரச்சனை, அது தீரவே தீராது அப்படிங்கறதா அவங்களுடைய இஷ்யூ. இதே சட்டத்தை பயன்படுத்தி, இதே உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கி, இதே எந்த முஸ்லீம்கள் இது எங்களுக்குன்னு கிளைம் பண்ணாங்களோ அவங்களே தனியா இன்னொரு இடம் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அங்கிருந்து நீ மஸ்ஜித் கட்டிக்கோன்னு சொல்லி இந்த நாட்டுல எந்த இடத்துலையும் ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட இல்லாமல் ஐநூறு ஆண்டு கால பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டது இந்த நரேந்திர மோடி. எங்களுக்கெல்லாம் அது வாழ்நாள் கனவு சார். நான் திண்டுக்கல் ஆர் எஸ் எஸ் மாவட்ட செயலாளராக இருந்தேன். எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும், தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தேன். அப்பதான் ராம ஜென்ம பூமி மூவ்மெண்ட் ரொம்ப பீக்ல இருக்கும். அந்த செங்கல் கூலியெல்லாம் வச்சு கொண்டு போவோம். ஒவ்வொரு நாளும் பிரச்சனை தான், எங்கே போனாலும் பிரச்சனை. போலீஸ் ஒரு பக்கம் பிரச்சனை, சில அமைப்புகள் அடிப்படைவாத அமைப்புகளால பிரச்சனை, வீட்லயே பிரச்சனை. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, பேசாம இருக்க வேண்டியது. அயோத்தியில கோயில் கிட்ட என்ன செய்ய போறீங்கன்னு சொந்தக்காரன் கேட்பான், பக்கத்து வீட்டுக்காரன் கேட்பான், கூட படிச்சவங்க கேட்பான், இதெல்லாம் எதுக்குடா பண்ற அப்படிமா. எல்லா இடத்துலயுமே நம்மள ஒரு டிமாரலைசிங் என்விரான்மெண்ட் தான் இருந்தது. அதெல்லாம் தாண்டி தான் தொண்ணூத்தி ரெண்டுல இங்க இருந்து பல பேர் கரசேவைக்கெல்லாம் போனாங்க. உங்க இதெல்லாம் போயிருப்பாங்க. பண்ணோம், கோர்ட்டு கேஸ், லிட்டிகேஷன், பிரச்சனை, பேச்சுவார்த்தை, மாறி மாறி பேச்சுவார்த்தை, இதை செய்ய அதை செய்யாத. நரேந்திர மோடி பிரதமர் ஆகிற வரைக்கும் அயோத்தியில ராமர் கோயில் இவ்வளவு பிரம்மாண்டமாக வரும்னு எனக்கு கற்பனை கனவு கூட கிடையாதுங்க. அந்த கனவு நிறைவேற்றி நடந்திருக்கு, கண்ணு முன்னால் நடந்திருக்கு. நீங்க அந்த பழசும் தெரிஞ்சு இந்த புதுசு இது எப்படி நடந்திருக்குன்னு பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு இருபது வயசா இருந்தவங்க இந்த நாட்டு நடப்ப கொஞ்சம் கவனிக்கிற வயசுல நீங்க இருந்திருந்தீங்கன்னா, ஒரு எழுபதுகளுக்கு அப்புறம் பிறந்தவங்களா நீங்க இருந்தீங்கன்னா இதனுடைய முக்கியத்துவம் தெரியும். நீங்க பிறந்ததே தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா ராம ஜென்ம பூமி மூவ்மெண்டோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப தெரியாது. சொல்றதை கேட்டதும் தெரியும். அன்னைக்குதான் நீங்க கண்ணால பார்த்துருக்கீங்க. அது மாதிரி உலகத்தின் ரெண்டு இடங்களை சர்வதேச அமைப்புகள், ஐநா சபையும் சரி, உலக நாடுகள் பட்டியலையும் சரி, அந்த நிறைய பீஸ் பீஸ் இனிஷியேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஃபோரம்ஸ் இருக்கு. வேர்ல்டு பீஸ் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. ரெண்டு இடங்களை அவங்க வந்து எப்பயுமே இது பிரச்சனை தீராத இடங்கள் பட்டியலிட்டிருக்காங்க. ஒண்ணு பாலஸ்தீன், பிரச்சனை தீராது. எத்தனை வருஷம் தீராது? எத்தனை வருஷம் தீராது. அவங்க பட்டியலிட்ட ரெண்டாவது இடம் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர். இந்த ரெண்டு அவங்களோட இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் லிஸ்ட்லயே இருக்கு. காஷ்மீர்லயும் பிரச்சனை தீராது, பாலஸ்தீன்லயும் பிரச்சனை தீராது. காஷ்மீர்ல பிரச்சனையை தீர்த்திருக்கிறோம், முடிஞ்சு போச்சு.
முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது நீக்கிட்டார் Modi. Of course Amit Shah was with him. அன்னைக்கு சாயங்காலம் சுஷ்மா ஸ்வராஜ் ஒரு ட்வீட் போடுறாங்க. அப்ப உயிரோட இருந்தாங்க, கொஞ்ச நாள் இறந்துட்டாங்க. இந்த ட்வீட்ல சொல்றாங்க, அது ரொம்ப கண்ணீர் வர வைக்கிற ட்வீட். எது எங்கள் வாழ்நாளில் நாங்கள் பார்க்க மாட்டோம், கேட்க மாட்டோம் என்று நினைத்தோமோ, எதற்காக எங்கள் வாழ்நாளெல்லாம் உழைத்தோமோ, எதற்காக இந்த கட்சியை ஆரம்பித்த ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் உயிர் தியாகம் செய்தாரோ, அது இன்று நடந்து விட்டது. எது நடக்காதுன்னு நினைச்சோமோ முன்னூத்தி எழுபது. ஜம்மு காஷ்மீர் மட்டும் இந்தியாவோட ஒட்டவே இல்லைங்க. பல பேருக்கு அதனுடைய இது தெரிய மாட்டேங்குது. இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. ஜம்மு காஷ்மீர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாதுங்க, லோக்கல் பாடி எலெக்ஷன் கிடையாது தெரியுமா? பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் வந்து ராஜீவ் காந்தி பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தார், அது ஜம்மு காஷ்மீர் செல்லாது. ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடே கிடையாது. எஸ்சி ரிசர்வேஷன், எம்பிசி ரிசர்வேஷன், மகளிர் எதுவுமே கிடையாது. No reservation. என்ன காரணம்? ரிசர்வேஷன்ங்கிறது இந்தியன் பார்லிமெண்ட்ல வந்த ஆக்ட், அது ஜம்மு காஷ்மீர் பொருந்தாது. நீங்க வெளிநா வெளி மாநிலங்கள்ல இருந்து நீங்க காஷ்மீருக்குள்ள போய் டூரிஸ்டா போலாம், நீங்க ஒரு சென்ட் கூட இடம் வாங்க முடியாது. இப்ப நான் உடுமலைப்பேட்டைக்கு டூரிஸ்டா வரலாம், இங்க வந்து ஒரு தொழில் துவங்க வரலாம், இங்கே ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்கி நான் வீடு கட்டி நல்லா இருக்கேன், ஒரு பண்ணை வீடு மாதிரி வச்சுக்கோ, தென்னந்தோப்புக்குள்ள ஒரு வீடு கட்டி நான் பாட்டு குடியிருக்கலாம். சட்டம் அனுமதிக்கல, ஜம்மு காஷ்மீர் அனுமதிக்கல. இந்திய அரசுக்கு ஜம்மு காஷ்மீர்ல இடம் இல்லை. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கிற அத்தனை போஸ்ட் ஆபீஸும் வாடகை கட்டடத்துல இயங்கணும். சொந்தமா இடம் வாங்கி பில்டிங் கட்ட முடியாது. அங்க இருக்கிற எல்லா பிஎஸ்என்எல் வாடகை கட்டடம் தான். உங்க உடுமலைப்பேட்டை பிஎஸ்என்எல் மத்திய அரசாங்கத்தின் சொந்த இடம். இங்க இருக்கிற போஸ்ட் ஆபீஸ் மத்திய அரசாங்கத்தின் சொந்த இடம். கோயம்புத்தூர்ல உள்ள இன்கம் டாக்ஸ் ஆபீஸ் மத்திய அரசாங்கம் வாங்கி கட்டி போட்ட சொந்த இடம். அங்க மிலிட்டரிக்கே சொந்த இடம் கிடையாது ஜம்மு காஷ்மீர். எல்லாம் வாடகை தான், லீஸ் தான். அங்கே உள்ள நிலம் எல்லாம் ஜம்மு காஷ்மீர் அரசாங்கத்தின் சொந்தம், மத்திய அரசு நீங்க ஹோல்டே கிடையாது. எப்படி பாருங்க, நீங்களும் போய் பண்ண முடியாது. ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஒருத்தன், ஒரு ஆம்பளை, இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் பொண்ணு எடுக்கலாம். நம்ம ஊருக்குள்ள நம்ம ஊர் கூட வந்து ஒரு தமிழ் பொண்ணை கூட அவன் கட்டிட்டு போலாம். நீங்க போய் ஜம்மு காஷ்மீர்ல பொண்ணு எடுக்க முடியாது, கட்ட முடியாது, செல்லாது இந்த மேரேஜ். ஜம்மு காஷ்மீர் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா அது செல்லாது. அவன் வந்து இங்க பொண்ணு எடுத்து கட்டிட்டு போனா அது செல்லும். எப்படி பாருங்க, நம்ம பெண்கள் தான் அங்கே போக முடியும், நீங்க அங்க போய் லவ் பண்ண முடியாது. கொஞ்சம் வருத்தப்படுறீங்களோ? இப்ப அந்த சட்டம் மாறிடுச்சு, இப்ப நீங்க போலாம். அப்படி குருயில் ஆக்ட் திருமாவளவன் அதை ஆதரிக்கிறார். ரிசர்வேஷன் இல்லையா, எஸ்சி ரிசர்வேஷன் இல்லைங்க.
அது முன்னூத்தி எழுபது எடுத்தது தப்புன்றாரு. இப்ப முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவு எடுத்ததுக்கு அப்புறம் அங்க ரிசர்வேஷன் வந்துருச்சு. இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட எல்லா சட்டங்களும் ஜம்மு காஷ்மீர்ல இப்ப செல்லுபடி ஆகும். இன்னைக்கு ஜம்மு காஷ்மீருடைய அரசு அலுவலகங்கள்ல, பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல முழுமையான இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டு இன்னைக்கு எல்லாருக்குமான ஒரு அரசாங்கமாக இங்க மாறிக்கொண்டிருக்கு. வந்துருச்சு. ஜம்மு காஷ்மீர்ல நான் தேசிய கொடி ஏத்த மாட்டேன், எங்க ஸ்டேட்டுக்குன்னு ஒரு கொடி இருக்கு, அந்த பச்சை கொடி தான் நான் ஏத்துவேன், தேசிய கொடி ஏத்த மாட்டோம். எவ்வளவு பிரச்சனை. போலீஸ் மேலையும் ராணுவத்து மேலையும் கல்லெறியறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும். ஒரு இடத்துல வந்து இறங்குவான் ஒரு புரோக்கர். இவங்க உங்க ஊர்ல காலையில வந்து ஒரு கொத்தனார் மேஸ்திரி ஒரு இடத்துல நின்றுட்டு இன்னைக்கு வேலைக்கு சித்தாள் வேலைக்கு வாங்க வாங்க கூப்பிடுறாங்கல்ல, உடனே அந்த இடத்துக்கு கூட்டமா போவாங்க. நீ அந்த அந்த தெருவில் அந்த வீட்டுக்கு போ, ஏமா நீ இந்த இந்த வீட்டுல போய் வேலை செய்யுமா, தம்பி நீ கொத்தனார் அங்கே போ, பிரிச்சு விடுவார்ல ஒரு மேஸ்திரி. எல்லா ஊர்லயும் அப்படி நடக்கும். அந்த மாதிரி கல் எறிகிறதுக்குன்னு கூப்பிடுவான். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா சம்பளம். ஒரு அந்த தண்ணி போடுறவன், பொறிக்க பசங்க, ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, நீ வா, நீ போய் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல எரியணும், நீ போய் இந்த மிலிட்டரிக்காரன் இன்னைக்கு இந்த பக்கமா நடந்து வருவான், நீ அவன்கிட்ட எரியணும், நீ இங்கே எரியணும், இப்படி கல்லெறி சம்பவம். கல் ஸ்டாக் கொடுத்து விட்டு போய் எரியுமா. போலீஸும் ஒன்றும் பண்ண முடியாது, மிலிட்டரியும் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்ரிடே நீங்க ஸ்டோன் பெல்டிங் போட்டு சர்ச் பண்ணி பாருங்க Google, every day hundreds of such incidents in Jammu and Kashmir. கல்லெறி சம்பவம் ஒரு வருஷத்துக்கு கணக்கு எடுத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் வரும். அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் ஆனாரு, ஒரு கல்லறி சம்பவம் கூட இல்லைங்க. ஒண்ணு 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 சொல்லுங்க பாப்போம். அப்ப ஏன் இத்தனை நாளா ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கல? அமித்ஷா என்ன கையில பரம்பு வச்சு போய் அடிச்சுட்டாரு அவங்க எல்லாம் இல்லையே. ஆட்சி செய்யறவன் இதை சகிச்சுக்க மாட்டான், ஆட்சியாளர் ஏத்துக்க மாட்டான். இதை அதை மீறி செஞ்சா இங்க நமக்கு பெரிய பிரச்சனை, நம்மால இங்க இருக்க முடியாதுன்ற நிலையை உருவாக்கினா அவன் பயங்கரவாதியா இருந்தாலும் சாதுவா மாறி விடுவான் என்பதற்கு ஜம்மு காஷ்மீர் உதாரணம். முன்னால எல்லாம் ஜம்மு காஷ்மீர்ல துப்பாக்கி வச்சுலாம் ஷூட்டிங் நடந்தது, இப்ப சினிமா ஷூட்டிங் நடக்குது. புரியுங்களா? துப்பாக்கி ஷூட்டிங்க்கு சினிமா ஷூட்டிங் வித்தியாசம் இருக்கு. இதுதான் பொருட்களை பாகிஸ்தான்காரன். பகல்காம் அட்டாக் ஏன் வந்துச்சு? மறுபடியும் காஷ்மீர் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாறிட்டு இருக்கு. தைரியமா வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து துணிச்சலா உள்ள வர்றாங்க. நம்ம பயமுறுத்தி வச்சிருந்தோம் அவனை, யாரும் உள்ள வராம வச்சிருந்தோம். இப்ப எல்லா ஸ்டேட்காரனும் வர்றான், தமிழ்நாட்டுல கூட வர்றானே, செத்து போனது தமிழன் இருக்கானே. அப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் கொடுக்கணும். என்ன? ஜம்மு காஷ்மீர் இன்னும் அன்சேஃப், இங்க யாரும் வராதீங்க, டூரிஸ்ட் வராதீங்க, அன்சேஃப், இங்க அரசாங்கம் உங்களை காப்பாத்தாது, இன்னும் இங்க டெரர் பயங்கரவாதிகள் தான் இங்க கோல் வச்சுறாங்க, வந்தா சுட்டுருவான் கொன்றுவான் அப்படின்ற மெசேஜ் போனா இங்க வர்றதை நிறுத்திடுவான், ஜம்மு காஷ்மீரை மறுபடியும் ரீகேப்சர் பண்ணலான்னு பாகிஸ்தான்ல இருந்த பயங்கரவாதி பிளான் பண்ணான். அதனாலதான் அந்த பகல்காம் அட்டாக்.